அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஹாஜிகளே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்று நிலவட்டுமாக. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா மஸ்ஜிதுல் கமாமா. இந்த masjideghamama அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வெறும் காலி மைதானம். குறிப்பாக கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்ததுக்கு பிறகு மஸ்ஜிதுல் நபவியில் வந்து தொழுகை வைத்தாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெருநாள் தொழுகையை மட்டும் திடலில் தான் தொழுக வைப்பாங்க, திறந்த இடம் தான் தொழுக வைப்பாங்க. இப்போ இந்த மஸ்ஜிதுல் கமாமான்றது வந்து பார்த்திங்கன்னா திறந்த வெளி தொழுவக்கூடிய இடம் தான். குறிப்பாக இந்த மஸ்ஜிதுல் கமாமா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எதற்காக வேண்டி கமாமா அப்படின்றது பேர் வந்தது, கமாமா என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேகம் குடை பிடித்தது அப்படின்றது அர்த்தம். குறிப்பாக மழை தொழுகைக்காக வேண்டி பஞ்சத்தின் காலத்தில் கண்மணி ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் கூட வாழ்ந்த சத்திய சஹாபாக்களும் இங்கே ரசூல்லாவின் பின்னாடி நின்று மழை தொழுகை இங்கே நடத்தும் போது மேகங்கள் குடை பிடித்ததுனால இந்த மஸ்ஜிதுல் கமாமா என்ற பெயர் வந்து பின்னாட்களில் குறிப்பிடப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மஸ்ஜிதுல் கமாமாவுடைய வரலாறு இதுதான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வரலாற்று சின்னம். காலங்காலம் அழியாமல் கண்மநாயம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த இடங்களில் அத்தாட்சியாக நிற்கக்கூடிய ஒரு இடம்தான் மஸ்ஜிதுல் கமாமா. அனைத்து இஸ்லாமியர்களும் பார்க்க வேண்டிய ஒரு இடமாகும். அதே மாதிரி இங்கு வருபவர்கள் பாக்கியசாலிகள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக என்று கூறியவனாக முடிவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.